அன்போடு கேட்டு முதலில் மாண்பு உறுப்பினர் திரு வேல்முருகன் அவர்கள் பேரவைத் தலைவர் அவர்களே மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் கொண்டு வரப்பட்டிருக்கின்ற இரண்டு அரசினர் தீர்மானமும் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்மானமாக தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக நான் கருதுகிறேன் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா எந்த மாநில உரிமைகளுக்காக இங்கு முழங்கினார்களோ போராட்டங்களை முன்னெடுத்தார்களோ அந்த மாநில உரிமை முற்றுமுதலுமாக பறிக்கப்படுகின்ற ஒரு மோசமான ஒரு சூழலை ஒன்றிய அரசு இருக்கையில உட்காருங்க தயவு செய்து சொல்றேன் நீங்க நீங்க ரெண்டு முக்கியமான தீர்மானம் வந்திருக்கு அதுல பேச வரவங்க என்ன கருத்து சொல்றாங்க யாருமே உட்கார்ந்து கேட்க மாட்டேங்கிறீங்க நீங்க நான் வருத்தத்தோட சொல்றேன் ஆண்மிகு உறுப்பினர் ஆக இந்த மாநில உரிமைகளை இன்றைக்கு காலில் போட்டு மிசி நசிக்கி ஒரு சர்வதிகார தன்மையோடு இந்திய நாட்டின் பன்முகத் தன்மையும் ஜனநாயக மாண்புகளையும் குழி தோண்டி புதைக்கின்ற நடவடிக்கைகளில் ஒன்றிய பாரதிய ஜனதா பாசிச அரசு தொடர்ந்து நடத்தி வருகிறது ஒன்றிய பாரதிய ஜனதா பொறுப்பேற்றதிலிருந்து இந்திய ரிசர்வ் வங்கியினுடைய கவர்னருக்கு இருக்கிற அதிகாரத்தை தன்னகத்தில் எடுத்துக்கொண்டு கவர்னரின் ஒப்புதல் இல்லாமல் இந்திய ரிசர்வ் வங்கியின் பணத்தை ஒன்றிய அரசு கையில் எடுத்தது கடந்த கால வரலாறு இந்திய தேர்தல் ஆணையத்தை சார்ந்தவர்கள் ஒரு சித்தாந்தத்தை ஏற்றுக்கொள்ளவர்களாக நியமனப்படுகிற சூழல் இந்திய தகவல் உரிமை ஆணையத்தின் தலைவராக பொறுப்பேற்பவர்களும் ஒரு சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கிறார்கள் இந்திய நாட்டின் முப்படை தளபதிகளின் பதவிகளை காலி செய்து முப்படை தளபதிகளுக்கும் ஒரே சித்தாந்தத்தையும் கருத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் தலைவராக நியமிக்கப்படுகின்ற சூழல் இந்திய நாட்டின் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதிகளாக இருந்தவர்களுக்கு ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையிலே ஆளுநர் பதவிகள் வழங்கப்பட்டு தான் ஏற்றுக்கொண்ட சித்தாந்தத்தின் கருத்தையும் வெளிப்படுத்தக்கூடியவர்களை இந்த நாட்டின் உச்சபட்ச பதவிகளை அமர்த்தப்படுகின்ற ஒரு சூழல் இன்றைக்கு இந்தியா என்பது பல்வேறு மொழி தேசிய இனங்களை கொண்டு நாற்பத்தி ஆறுக்கு மேற்பட்டமஸ்தானங்களை கொண்டு ஒரு குடையின் கீழ் உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக மாண்புடைய நாடு என்கிற இந்த வரலாற்று சிறப்புமிக்க பெயரையும் புகழையும் மாண்பையும் அழித்துழிக்கிற வேலைதான் இன்றைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த மிக மோசமான ஒரு நடவடிக்கை ஆகும் இன்றைக்கு மறு சீரமைப்பு என்கிற பெயரில் இன்றைக்கு இந்திய அரசு கொண்டு வந்த சட்டத்தின் அடிப்படையில் மக்கள் தொகையை குறைப்பதற்காக இன்றைக்கு நாம் இருவர் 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 நம் என்ற ஒரு கருத்தில் தொடங்கி நாமே நமக்கு ஒருவர் அடிப்படையில் இந்தியாவில் தமிழகம் இந்திய நாட்டின் முன்னோடி மாநிலமாக இன்றைக்கு இந்த குறைந்த பேரு விகிதத்தை கட்டுப்படுத்தி ஒரு மிகச்சிறந்த ஒரு மாநிலமாக பல்வேறு குறியீடுகளில் இந்தியாவின் தலைச்சிறந்த மாநிலமாக விளங்கி வருகின்ற அந்த மாநிலத்தில் நீங்கள் மக்கள் தொகையில் குறைந்து உங்களுக்கான நாடாளுமன்ற தொகுதிகளை குறைக்கிறோம் சட்டப்பேரவை தொகுதிகளை குறைக்கிறோம் உள்ளாட்சி தொகுதிகளை குறைக்கிறோம் என்கிற இந்த என்பது அரசின் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் உரிமைகளையும் மாநில மக்களின் உரிமைகளையும் இன்றைக்கு குழிதோண்டி புதைக்கிற ஒரு செயல் என்று தமிழக வாழ் உரிமை கட்சியின் சார்பாக மாநில உரிமைகளை தந்தை பெரியார் தமிழ்நாடு தனிநாடு வேண்டும் என்று கோரினார் பேரங்கர் அண்ணா மாநில சுயாட்சி கோரினார் இந்த தேசத்தின் விடுதலைக்காக போராடிய காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் இன்றைக்கு தனி நாடாக ஆகும் என்ற கருத்தை ஒரு தேசத்தின் மீது கட்சி நடத்துகிற தேசியத்தின் மீது கட்சி நடத்துகிற காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் இன்றைக்கு அவர்களால் சகித்து கொள்ள முடியாத ஒரு ஆணவ அடாவடி ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே மதம் ஒரே கோவில் ஒரே உணவு ஒரே வழிபாட்டு உரிமை என்கிற ஆதிக்கத்தை நிலைநிறுத்துகிறதை தமினாடி போன்ற ஜன்னாயக மான்புள்ள சுயமரியாதைக் கொண்ட நாடு ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதைதான் இன்றைக்கு தந்தை பெரியார் வழியில் பேரங்க அண்ணாவின் வழியில் முத்தமிழர்கள் கலைஞர் வழியில் தளபதி அவர்கள் தென்னிந்தியாவின் முதல் குரலாக இந்த ஒரே நாடு ஒரே தேரலை எதிர்த்து இந்த அரசினர் தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார் ஆக தமிழரின் வாழ்வுரிமைக்காக களத்தில் நின்று போராடுகிற தமிழ்நாடு விடுதலையை நேசித்த என் இந்த ஜனநாயக வரம்புக்குள் இன்று பணியாற்றுகிறோம் தனிநாடு கேட்ட இயக்கத்தில் ஆயுத போராட்ட வழியில் இருந்து அமைதி வழியில் இந்த ஜனநாயக மாண்பை கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இந்த நாடு மதத்தின் பெயராலோ சாதியத்தின் பெயராலோ கூறு போட்டுவிடக் கூடாது என்பதுதான் காஷ்மீரில் முன்னூத்தி எழுபதில் தொடங்கி இன்றைக்கு மாநில உரிமைகளை பறித்து இந்தியாவின் பல்வேறு தலைமை பொறுப்புகளின் பதவிகளை தன்னகத்தில் கொண்டு வந்து ஒரு சர்வதிகார நாட்டை ஆட்சி நடத்துவதை நோக்கி நரேந்திர மோடியின் ஆட்சி சென்று கொண்டிருக்கிறது இது தேச நலனுக்கு எதிரானது பன்முக தன்மைக்கு எதிரானது இந்தியாவின் ஜனநாயக மாண்புகளுக்கு எதிரானது காந்திய தேசம் என்பது மாற்றப்படுகிறது இது கோட்ச சக்தி தேசம் என்பதாக மாற்றப்படுகிறது இதை அனுமதிக்க முடியாது அந்த வகையில் மக்கள் தொகை கணக்கெடுப்பை இன்றைக்கு மட்டுப்படுத்தியதற்காக கட்டுப்படுத்தியதற்காக பரிசு தர வேண்டிய ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு முடிவுகளை எடுத்து மக்கள் குறைப்பது ஜனநாயகத்திற்கு எதிரானது முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த மறு சீரமைப்பு தொகுதிகளை கைவிட வேண்டும் என்கிற வரலாற்று சிறப்பு மிக்க ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது இன்றைக்கு நான் கேட்கிறேன் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் அகால மரணமடைந்து விட்டார் என்று சொன்னால் ஒரு சட்டப்பேரவையினர் இறப்பை சந்திக்கிறார் என்று சொன்னால் உள்ளாட்சி சொன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சில மாதங்களிலே திரும்பவும் ஐந்தாண்டுக்கு ஒரு முறை ஒரே தேர்தல் வருகின்ற வரையில் இந்த காலி பணியிடங்களாகவே அறிவிக்கப்படும் தேர்தல் ஆணையம் இதற்கு இதை கொண்டு வருகின்ற இந்திய தலைமை அமைச்சரிடத்திலே பதில் இருக்கிறதா ஆக எப்போதெல்லாம் இடைத்தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டுமோ ஜனாயிர மக்கள் சரி செய்து கொண்டிருக்கிறார்கள் தேர்தல் நடைபெறுகிறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட இந்த மாநில மக்களின் உரிமைகளை காக்கின்ற ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற அடிப்படையில் ஒற்றை சர்வதிகார ஆட்சியை நோக்கி பயணிக்கின்ற நரேந்திர மோடியின் முதல் நடவடிக்கையை முதலாக எதிர்க்க தென் மாநிலங்களின் தமிழ்நாட்டின் முதலமைச்சரின் தீர்மானத்தை வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம் பேரவை தலைவர் அவர்களே ஒரே நாடு